அனைவருக்கும் வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு. குறிப்பாக இல்லாதவர்களுக்கு வீடு, மகளிருக்கு மாதம் இரண்டாயிரம் தேர்தல் வாக்குறுதி அளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது இன்னும் எதாவது எந்தெந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் இந்த செய்திருப்பில் பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல்ன்ட்டு உங்களுக்கு வந்து மூணு சார். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நூறு நாட்கள் வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. ஸோ ஐந்து லட்சம் மகளிர்களுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் மானியத்தில் அம்மா இருசக்கர வாகனம் திட்டம் அறிவிக்கப்படும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காரு. ஸோ சென்னையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வருகிற ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் சந்திப்பதற்கு அனைத்து கட்சிகளும் தீவிரமாகி வருகிறதாக சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு தேர்தலிலும் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளில் தேர்தல் அறிக்கையில பொதுமக்களை கவரும் வகையில பல்வேறு முக்கிய அம்சங்கள் இடம்பெறுவது வழக்கமாகிறது. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்கூட்டியே முதல் கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை இன்று அதிரடியாக வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திடீரென நான் நிருபர்களை அழைத்து சட்டசபையில தேர்தல் தொடர்பான வாக்குறுதிகளை பற்றி பேட்டியளித்தார். எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட இந்த தேர்தல் அறிக்கை வாக்குறுதிகளை பார்த்தீங்கன்னா முக்கிய அம்சமாக ஒவ்வொரு மாதமும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என்ற அந்த ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த தொகை குடும்ப தலைவிகளுடைய வங்கி கணக்குகளில் செலுத்தப்படும் என்றும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை விவரம் வந்து பின்வருமாறு சொல்லியிருக்காரு. ஸோ முதல் பார்த்தீங்கன்னா குடும்ப நலன் பொறுத்த மட்டும் ரூபாய் இரண்டாயிரம் பெண்களுக்கு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மகளிர்களுக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டணமில்லா பேருந்து பயணம் திட்டம், அதாவது நகர பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காரு. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வீடு அம்மா இல்லம் திட்டம் மூலம் கிராமப்புறங்களில் குடியிருப்பவர்களுக்கு அனைவருக்கும் வீடு அப்படின்ட்டும் சொல்லியிருக்காரு. அதே போல நான்காவது பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அம்மா இருசக்கர வாகனம் மூலயமாக ரூபாய் இருபத்தைந்தாயிரம் மானியத்துடன் ஐந்து லட்சம் மகளிர்களுக்கு மகளிர்களுக்கு அம்மா இருசக்கர வாகனம் வழங்கப்படும் அப்படின்ட்டும் ஒரு முதற்கட்ட வாக்குறுதியாக தந்திருக்காரு. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் அதாவது பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகள் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.